என் நெஞ்சில் குடியிருக்கும் சாத்தூர் வாழ் மக்களே, நான் சாத்தூர் முழுக்க அலைஞ்சு திரிஞ்சிட்டேங்க. எல்லாம் இருபது அடி பாதை தான் இருக்கு. ப்ராப்பரா எந்த லேஅவுட்டுமே எந்த இடமே கரெக்டா இல்ல. பட்டாக்காக அலைய வேண்டியிருக்கு, ஈபி போலுக்காக அலைய வேண்டியிருக்கு, பூங்கானா என்னன்னு கேக்குறான். இப்படி பல பிரச்சனைகள் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இதுக்கு கண்டிப்பான முறையில சொல்யூஷன் வேணும் அப்படின்னு முடிவு எடுத்ததுதான் நம்ம Balaji Garden. இதுல என்னங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ச் பண்ணி இருக்கும். ரோடு எல்லாமே அறுபது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு. உங்களுக்கு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரா இருக்கும். நாலு ஏக்கர்ல ஒரு பெரிய பூங்கா, ஒரு பெரிய கம்யூனிட்டி ஹால். நீங்க எந்த டவுட் கேட்டாலுமே நம்ம ஆபீஸ் அங்க பெர்மனன்ட் அங்கதான் இருக்கு, அங்கதான் இருக்கு. நீ எந்த டவுட்னாலும் அங்க கிளியர் பண்ணிக்கலாம். வீடுகளை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒன் பிஹெச்கே ஒரு பெட்ரூமோட இருபது லட்சத்துல இருந்தும் ரெண்டு பெட்ரூம் இருபத்தி மூணு லட்சத்துல கட்டி கொடுத்துருக்கோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. பிறகு நீங்க ரீசேல் பிளாட் தான் வாங்குவீங்க. இப்போ வரைக்கும் எங்க கம்பெனி உங்களுக்கு டைரக்டா கொடுத்துட்டு இருக்கோம். இந்த தீபாவளி ஆஃபரா பத்திரப்பதிவும் பட்டாவும் உங்களுக்கு இலவசமா கொடுத்துறோம். மிஸ் பண்ணிடாதீங்க.